Hi friends, welcome to Ammani natural vlog. இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ கட்ட தெரியாத பெண்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கட்டி பழகுங்க. என்ன தான் நம்ம பூ வந்து கடையில் வாங்கி வச்சாலும் இது மாதிரி உதிரி பூக்கள் வாங்கிட்டு வந்து நாம் கட்டி வச்சோம் அப்படின்னா இதில் லாபமும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இன்னொன்று, நாமளே கட்டி வச்ச ஒரு மன திருப்தியும் இருக்கும். தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம கையால் பூ கட்டி போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமுமானது. அதனால் எப்படி கட்டலான்னு சொல்லித்தரவா? ஃபஸ்ட்டு வந்து பூ கட்டுற நூல் வந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒரு பண்டல் வாங்கினீங்க அப்படின்னாவே போதும், இது ரொம்ப நாள் வரும். ஃபஸ்ட்டு வந்து நூலோட எண்டில் வந்து ரெண்டு பூ ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூணு டைம் வந்து நார்மலாகவே சுற்றிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கட்டுறது வந்து உருகுனாலும் உருகும், அதனால தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அப்படியே நூலை வந்து அப்படியே வந்து எக்ஸ் மாதிரி ஒரு சுற்று சுற்றி அப்படியே கீழே கொண்டு வந்து மறுபடி அப்படியே வந்து ஒரு முடிச்சு போட்டோம் அப்படின்னா பூ வந்து ஈஸியாக கட்டிடலாம். ரொம்ப நெருக்க கட்டணும் அப்படின்னா நம்ம கட்டும்போதே அந்த விரல் இருக்கு இல்லையா, கட்டை விரலில் பிடிச்சிருப்போம். அந்த கட்டை விரல்லேருந்து பூவை வந்து உள்ளே ஒரு துளி லைட்டாக உள்பக்கமாக தள்ளணும் அப்படின்னா அது வந்து நெருக்க ஆகிட்டே வரும் பூ கட்டுறது. சூப்பராக கட்டலாம். சின்ன மொட்டு பூவை கூட நம்ம வந்து வேஸ்ட் ஆகாமல் வந்து ரொம்ப ஈஸியாக கட்டி பழகலாம். ஓகே, இப்போ பூ கட்டுறது சில பேருக்கு வந்து கட்டுற வரைக்கும் அந்த பூ நிற்கும், கட்டி முடிச்சுட்டு இப்படி லைட்டாக அப்படி தூக்குனாங்கன்னா எல்லாமே உதிர்ந்து போயிடும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க போடக்கூடிய அந்த முடிச்சு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போடாமல் சும்மா அப்படியே வந்து சுற்றி ஒரு சுற்ற சுற்றி அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா பூ கட்டாயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே வந்து அந்த பூ கட்டுறவங்களுக்கு வந்து கட்ட தெரியாமல் கட்டுவாங்க இல்லையா, அவங்க அந்த மாதிரி செய்கிறதுனால தான் அந்த பூ வந்து உதிர்ந்து போயிடும். நல்லா வந்து ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு பூ அந்த சைடு ஒரு பூ வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாட்டு மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பூ வந்து கட்டி முடிக்கலாம். பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா நெருக்க அடுக்கு அடுக்கு பூ வந்து கட்டி தலையில் வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை சுவாமிகளுக்கு போடுறா இருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பராக கட்டி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த பூ கட்டுறதுக்கே நம்மளுக்கு வந்து சின்னதாக இருக்குது, இதை எப்படி நாம் கட்டி பழகிறது, பூவை பிடிச்சி கட்டுறதுக்கு முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு நீள நீளமாக சின்னதாக நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதோ ஒன்று க சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பரே நீங்கள் கட் பண்ணாவே போதும், குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி கட்டி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு கலக்க கலக்க கட்டுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நெருக்க நெருக்க நம்ம வந்து கட்டிக்கலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூ கட்ட வந்து தெரியாதப்போ நான் இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு கட்டி பழகினேன். இப்போ வந்து பூ வந்து ரொம்ப சூப்பராக கட்டுவேன், நல்லா அடுக்கடுக்காக ரொம்ப அழகாக கட்டுவேன். ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அப்படி பழகுனது பேப்பர் கட் பண்ணி அதில் தான் வந்து பூ நூல் வச்சு கட் பண்ணி சாரி கட்டி பழகினேன்.
அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் அது மாதிரி கட்டி கட்டி பார்த்தீங்க அப்படின்னா பூ வந்து ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். இப்போ நீளமான பூக்கள், முல்லைப்பூலாம் கொஞ்சம் காம்பு வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். மல்லிகைப்பூக்கு வந்து காம்பு ரொம்ப குட்டியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் பிடிச்சு கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா நீளமான பேப்பரை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணி கட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ கட்டி பழகுங்க. ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ரொம்ப நம்ம ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பூ வந்து நம்ம கடையில் இப்போ ஒரு முழம் வாங்குகிறோம் அப்படின்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிது அப்படின்னா, ஒரு காப்படி பூ வாங்கினோம் அப்படின்னா அது வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க கட்டாத பூக்கள். அதை வாங்கினோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு காப்படி பூக்கே ரெண்டரை முழம் மூணு முழம் பூ வரும். அப்போ நம்மளுக்கு அது லாபம் தானே. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி வீட்டில் வச்சு கட்டி நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக நான் வந்து கட்டியிருக்கேன். இந்த மல்லிகைப்பூவே பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி கட்டுவாங்க. இப்போ நான் வந்து நார்மலாக தான் அடுக்கடுக்காக வச்சு கட்டியிருக்கிறேன். எவ்வளோ நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த கட்டுறதுலேயே உள்ள ஒரு ட்ரிக்கு என்ன அப்படின்னா, நம்ம லைட்டாக அந்த கட்டி முடிச்ச ஒரு பூவை முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பூவை லைட்டாக அந்த கட்டை விரல்ல உள்பக்கமாக நம்ம கட்டியிருக்க பக்கம் லைட்டாக தள்ளிடணும். தள்ளிட்டு நம்ம அந்த முடிச்சு போடுறப்போ ரொம்ப நெருக்கம் வரும், பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ ஒரு முளை பூ வந்து கட்டிட்டேன். நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு நாளைக்கு பூஜை பண்ணுறப்போ அவருக்கு போடுறதுக்காக இன்றைக்கி மாலையாகவே கட்டி வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருக்கா? எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது மாதிரி ரொம்ப அழகாக அடுக்கடுக்காக நீங்களும் பூ கட்டி பாருங்கள். இந்த பதிவு வந்து பூ கட்ட தெரியாத பெண்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா Ammani natural vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.